Hello friends, welcome to PONDY BEE Kitchen. Daily ஒரு ஆன்மீக தகவல் போடலாம் அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி ஆன்மீக தகவல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அப்படியே ரீட் பண்ணலாம். சிலர் செவ்வாய்க்கிழமையில் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய விரும்ப மாட்டார்கள். ஆனால் செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் சிறந்த நாள். நிறைய பேர் செவ்வாய்க்கிழமையில் எதுவும் செய்ய மாட்டாங்க, ஊருக்கு போகணுன்னா கூட யோசிப்பாங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் மிகவும் உகந்த நாள். இந்நாளில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம் வாங்க. என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். செவ்வாய்க்கு பூமிகாரகன் மங்களம் என்ற பெயரும் உண்டு. பெயரிலே மங்களம் உள்ளதால் இந்நாளில் செய்யும் செயல்கள் மங்களகரமாகவே நிறைவு பெறும். இந்நாளில் மங்கள பொருட்கள் ஏதேனும் வாங்கினால் அது பன்மடங்கு பெருகும் என்று கூறுவார்கள். மௌன விரதம் இருக்க நினைப்பவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை மிகவும் ஏற்ற நாளாகும். இந்நாளில் மௌன விரதத்தை கடைபிடிப்பதால் நினைத்தது நடக்கும். இந்நாளில் வாங்கிய கடனை திரும்ப செலுத்த நல்ல நாளாகும். நீங்கள் வாங்கிய கடனை செவ்வாய்க்கிழமையில் திரும்பி செலுத்துவதால் சீக்கிரம் முழு கடனும் தீரும். மேலும் கடன் வாங்கும் சூழலும் ஏற்படாது. புதிதாக வீடு கட்டுபவர்கள் செவ்வாய்க்கிழமையன்று பூமி பூஜை செய்யலாம். இன்றைய நாளில் துவரம்பருப்பை தானமாக கொடுக்கலாம். இதனால் கடன் பிரச்சனை நீங்குவதோடு செல்வ செழிப்பும் உண்டாகும். மேலும் சிவப்பு நிற பழங்கள், சிவப்பு நிற ஆடைகளையும் தானமாக வழங்கலாம். மாதுளம்பழம், ஆப்பிள் இந்த மாதிரி இருக்க பழங்கள்லாம் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். என்னென்ன செய்யக்கூடாது? இந்நாளில் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா முருகருக்கு, அம்மனுக்கு எல்லாருக்கும் ரொம்ப உகந்த நாள். அதனால் அன்னைக்கு ஒரு நாள் அசைவத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லதாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை durgaiamman மற்றும் லட்சுமி அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுவதால் நகம், முடி இரண்டையும் இந்நாளில் நிச்சயம் வெட்டக்கூடாது. செவ்வாய்க்கிழமைன்றதில்ல, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாள்லையும் நம்ம இதை தவிர்த்துடணும். ஏனெனில் இந்நாளில் மகாலட்சுமி நம் வீடு தேடி வருவாள் என்பதால் இவற்றை செய்யும் பொழுது அதிர்ஷ்டம் நம்மை விட்டு நீங்கும். இந்நாளில் உப்பு, தயிர், விவசாய மூலப்பொருட்கள் போன்றவற்றை தானமாக கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.